ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க ஃப்ரெண்ட்ஸ்? நல்லா இருக்கீங்களா? இந்த வீடியோவில் ரொம்ப
ராதே ராதே. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? காலையில் வந்து 3:30 மணி ஆயிருக்கு. அப்பா இப்போ தான் வந்தாங்க கோயிலேருந்து. கதவு திறந்துட்டு உட்காந்துருக்கேன். அப்பா வந்து ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு வரத்துக்குள்ளே நான் வந்து முகமெல்லாம் கழுவிட்டு உட்காந்துட்டேன். தண்ணி கொண்டு வந்து அதுக்கப்புறம் சூடு பண்ண போகிறேன். சுடு தண்ணி வந்து அப்பாவுக்கு எப்பவுமே காலையில் பண்ணுறது. அவங்களுக்கு கொஞ்சம் உடம்பு சரியில்லைனால தான். மற்ற டைம்லலாம் அவங்க பச்சை தண்ணியிலே குளிச்சுப்பாங்க. சரி, இப்போ கொஞ்சம் உடம்பு முடியலனால தொடர்ந்து பண்ணிகிட்டே இருக்கேன். இப்போ வாங்க, ஃபஸ்ட்டு வந்து சுடு தண்ணி வச்சு அப்பாவுக்கு கொடுத்துட்டு வந்துடுறேன். அதுக்கப்புறமா வந்து யோகாலாம் பண்ண போகிறேன். காலையில் எப்போவுமே தூங்கி எழுந்திரிச்ச அப்புறம் முதல்ல முகம் கழுவிட்டு தண்ணி வந்து பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து குடிக்கணும். ரெண்டு தடவை பொறுமையாக கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம கண்டினியூவாக குடிச்சிக்கலாம். ஏன்னா நம்ம நைட்லேருந்து தூங்கிட்டு இருந்து காலையில் எந்திரிக்கும் போது தண்ணி உடனே அப்படியே மடமடன்னு குடித்தோம்னா நமக்கு வந்து கொஞ்சம் ஒரு மாதிரி அன்கம்ஃபர்டபுளாக இருக்கும். அதனால எப்போவுமே காலையில் எந்திரிச்சிங்கன்னா ஃபஸ்ட்டு கொஞ்சமாக ஒரு தடவை குடிச்சிட்டு அதுக்கப்புறமா வந்து எவ்வளோ தண்ணி வேணாலும் நம்ம குடிச்சிக்கலாம். காலையில் வெறும் வயிற்றுல எவ்வளோ தண்ணி குடித்தாலும் நல்லது. இருட்டாக இருக்கேன். இப்போ காலையில் 3:30 மணி. நான் எங்கேருந்து வந்துச்சுன்னு தெரியல. இப்போ வந்து சுடு தண்ணி ஃபஸ்ட்டு எடுத்துக்கிறேங்க. அதில் வந்து லெமன் வந்து சின்னதாக இந்த சைஸ் தான் கட் பண்ணது. இது வந்து நான் இதில் ஆட் பண்ணிக்கிறேன் சுடுதண்ணியில். ரொம்ப புளிய வேண்டாம், காயாக இருக்குனால. எப்போவுமே இந்த காலையில் வெறும் வயிற்றுல சுடுதண்ணி குடிக்கிறது பழக்கம். ஒரு சில டைமில் வெறுமனா சுடுதண்ணி குடிக்கிறதுக்கு லெமனை சேர்த்து குடித்தோம்னா நம்ம வெயிட் லாஸ்க்கும் யூஸ் பண்ணலாம் இதை. சுடுதண்ணி வந்து நம்ம தினமுமே காலையில் குடித்தோம்னா வயிறு வந்து எப்போவுமே க்ளீனாக இருக்கும். அதோட லெமன் சேர்க்கும் போது கொஞ்சம் வெயிட் லாஸ் பண்ணால் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஹனியும் சேர்த்து குடிச்சிங்கன்னா நல்லா வெயிட் லாஸ் பண்ணலாம்.
நிறைய ஃப்ரெண்ட்ஸுங்க வந்து கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, மேக்கப் வந்து vlog போடுங்க அப்படின்னு சொல்லி. ஆக்சுவலாக நான் வந்து ரொம்ப ஹெவி மேக்கப்லாம் போட மாட்டேங்க. ஜஸ்ட்டு வந்து கொஞ்சமாக தான் மேக்கப் பண்ணுவேன். நான் இன்றைக்கி கண்டிப்பாக காட்டுறேன்.
ଲେମ୍ବୁ ପକାନ୍ତି।
அதுக்கப்புறம் இந்த மாதிரி வந்து நான் எப்பயாச்சும் ஒரு சில டைமில் மந்த்லி வந்து ஒரு தடவை இல்லை ரெண்டு தடவை வந்து பண்ணுவேன்.
ये କଣ हुआ?
அது வந்து என்னன்னு சொல்லி இப்போ காமிக்கிறேன். கொஞ்சம் மஞ்சத்தூள் எடுத்து அதில் வந்து லெமனை நல்லா ஸ்குவைஸ் பண்ணிட்டேன். இப்போ இந்த ஸ்குவைஸ் பண்ண அப்புறமா அதே லெமன் எடுத்து இதை வந்து ஃபேஸில் வந்து அப்ளை பண்ணலாம். நம்ம வந்து மெனிக்யூர் பெடிக்யூர் இதெல்லாம் வீட்டிலையே வந்து பண்ணணும் போது நம்ம ஈஸியாக இந்த மாதிரி யூஸ் பண்ணலாம். இப்போ லெமனை வந்து நம்ம இப்போ மஞ்சத்தூள் போட்டு கலக்கி வச்சுருக்கோம் இல்லையா, இதில் வந்து இப்படி டிப் பண்ணிவிட்டு ஜஸ்ட் வந்து ஃபேஸில் இப்படி ரப் பண்ணலாம். இது வந்து ஒரு நேச்சுரல் கிளென்சிங்கு. இப்போ நம்ம வந்து எப்பயாச்சும் ஒரு ஒரு சில டைமில் நான் யூஸ் பண்ணுவேன் நேச்சுரலான சில இன்க்ரீடியன்ட்ஸு. நான் இதை அப்ளை பண்ணுறேன். என் பையனோட ரியாக்ஷன் பாருங்கள். என்னடா என்னமோ பண்ணிகிட்ருக்காங்களேன்னு பார்த்துட்ருக்கான். வாயிலெல்லாம் போடக்கூடாது, இந்த பக்கம் போடணும், கண்ணில் போடக்கூடாது, வாயில் போடக்கூடாது.
சரி டக்கு போடுறேன்.
நானே போட்டுக்கிற கொடுப்பா.
சரி வச்சுக்கோவா.
நீ கிளம்புப்பா டியூஷனுக்கு.
நான் கிளம்ப மாட்டேன். டியூஷன் 7 மணிக்கு. இப்போதான் எவ்வளோ ஆயிடுச்சு?
இப்போ எத்தனை மணி ஆச்சு?
இப்போ எத்தனை மணி ஆச்சு? 6 மணி.
சரிப்பா.
நான் 7 மணிக்கு போகல. 7 மணி இருக்குது.
நேச்சுரலான ஒரு கிளென்ஸ் பண்ணியாச்சு முகத்துக்கு. இப்போ வந்து குளிச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து ஜஸ்ட் ஆலோவேரா ஜெல் கொஞ்சம் ரோஸ் வாட்டர் கொஞ்சம் யூஸ் பண்ணிப்பேன். ஏன்னா நான் ரொம்ப வந்து எரிச்சலாக இருக்கும் முகம். இது எப்போவுமே லெமன் வந்து சிட்ரிக் இருக்கிறதுனால அப்படி தான் வந்து எரிச்சலாக இருக்கும் எப்போவுமே லெமன் ஆரஞ்சுலாம் யூஸ் பண்ணால். கொஞ்சம் வந்து எப்பயாச்சும் ஒரு சில டைமில் நான் வந்து நீங்கள் இத்தனை நாள் விலாக் வந்து பார்த்துருப்பீங்க, 40 டேஸ்க்கு மேலேயே ஆகிடுச்சு. எப்போவும் யூஸ் பண்ணலை, இன்றைக்கி பண்ணியிருக்கேன்.
बढ़िया लगी।
எப்பயாச்சும் ஒரு ஒரு சில டைமில் பண்ணுவேன். கிளென்சிங்கு, ஃபேஸ் பேக்கு, அப்புறம் ப்ளீச், இந்த மாதிரி நேச்சுரலான பொருட்களை வச்சு. இப்போ ஓகே, ஒரு 10 நிமிஷம் அப்படியே உட்காந்துட்டு அதுக்கப்புறமா வந்து குளிக்க தூ உக்காந்துட்டு 10 நிமிஷம் கழிச்சிட்டு நான் குளிச்சுட்டு வந்துடுறேன்.
ஓகே, என்ன கூட நாக்கு போடுது.
ସାମ୍ପୁ କଣ ପାଇଁ ପକେଇଲୁ?
ମାମା, ମୋର 3 ଦିନ ପଳେଇଲାଟି।
କ'ଣ 3 ଦିନ?
ଏଇ ଯୋଉ ତୁ ଯୋଉ ଦେଇଥିଲୁ ପଇସା ଦେଇନଥିଲି। ଏ ଯୋଉ ଦେଇନଥିଲୁ 3 ଦିନ ପର୍ଯ୍ୟନ୍ତ ଚାଲିବି ବୋଲି।
ହଁ, ସେ ପଳେଇଲେ। ତୋ ପାଇଁ ତିନିଟା ଫିଲ୍ମ ଡାଉନଲୋଡ଼ କରୁଛି।
3 ଦିନ ପାଇଁ ତିନିଟା ଫିଲ୍ମ?
ଗୋଟେ ହେଉଛି ସେ ଯେଉଁ ମିଛ କଥା କହିବ, ମିଛ କଥା ଯେଉଁ କହିବ ଗୋଟେ।
ଲୋକାଲ ଟୋକା।
ଏମିତି କାର୍ଟୁନ।
ହଁ, ଆଉ ଗୋଟେ?
ଆଉ ଗୋଟେ ହେଉଛି ସେମିତି।
ଏଟା କଣ ମୁଁ ପକେଇଲୁ? Soda shampoo.
ଦେଖିଲୁ କେମିତି ଫେଣ ବାହାରୁଛି।
ଆରେ, ମୁହଁରେ ଘଷି ଦଉନୁ।
କେମିତି ଦେଖୁନୁ ହେଇଛି।
କେକ୍ ହେଇଯାଇଛି।
ଜେଲି ବେ।
କାହିଁ କହିଲୁ? Shampoo chemical, chemical soda.
ପାଣିଟା ମୁହଁରେ ଘଷିଲେ ହବ? ଏବେ ମୁହଁରେ ଘଷିଲେ ହବ?
ଜରୁରୀ ବାବା। ଏଇଆକୁ ନଖରେ ଘଷିଲେ ବଢ଼ିଆ। ମୁଁ ରଖିଦେବି, ଆସିଲେ ଟ୍ୟୁସନରୁ ଗୋଡ଼ରେ ପକେଇ ଘଷିବ, ପୁରା ଗୋରା।
ତୁ କଣ ପାଇଁ ଏଇଟା ଘଷୁଛୁ?
ଏଇଠି କଲା ପଡ଼ିନି କି? ଦେହ କଲର୍ ଅଲଗା, ଏ କଲର୍ ଅଲଗା ନୁହେଁ କି?
ହଳଦୀରେ ଗୋଟେ ଗୋଟେ ପିଲା ଅଛନ୍ତି ଯେ ହଳଦୀରେ ଗାଧେଇବେ।
ହଳଦୀରେ ଗାଧେଇଲେ ଭଲ, ହଳଦୀରେ ଗାଧେଇଲେ।
ହେଇଗଲା? ହେଁ ମାମା, ହେଇଗଲା?
ବନ୍ଦ କରିଦେ।
ବନ୍ଦ କରିଦେବି।
இந்த மாதிரி வச்சா தான் கம்ஃபர்டபுளாக இருக்குது. அதனால் வந்து நான் இந்த மாதிரி வச்சுருக்கேன். ஆக்சுவலி வந்து மேக்கப் பற்றி சொல்லுங்கன்னு சொல்லி நிறைய ஃப்ரெண்ட் வந்து சொல்லியிருந்தாங்க. நான் வந்து நிறைய மேக்கப்லாம் ஹெவியாக போட மாட்டேங்க. எங்கேயாச்சும் வெளியில் போகும்போது வரும்போது, இப்போ வந்து வெளியில் போயிட்டு வரேன் பசங்க கூட அப்படின்ற பட்சத்தில் ஜஸ்ட் லைட்டாக மேக்கப் போடுவேன். ஆனால் ரொம்ப அதிகமாக ஹெவியாகலாம் மேக்கப் போட மாட்டேன். ஹஸ்பண்ட் வந்து வீட்டில் இருக்க டைமில் கொஞ்சம் மேக்கப் வந்து போடுவேன். இப்போ அவங்க சென்னையில் இருக்காங்கன்றதுனால நான் மோஸ்ட்லி அந்தளவுக்கு எங்கேயும் மேக்கப் போட்டு நான் எங்கேயும் வெளியில் போக போகிறதில்ல. அதனால் ஹெவி மேக்கப்லாம் போட மாட்டேன். எப்போவுமே வந்து நேச்சுரலான ஒரு சில மேக்கப் தான். அது வந்து என்னென்னு சொல்லி நான் இன்றைக்கி காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வந்து வெளியில் எங்கேயாச்சும் போயிட்டு வரும்போதோ ஃபங்க்ஷன் டைம்லேயோ வந்து அப்போ வந்து கொஞ்சம் எக்ஸ்ட்ராவே வந்து ரெகுலராக மேக்கப் போடக்கூடாது இல்லையா? அதனால நேச்சுரலான சம் இன்க்ரீடியன்ஸு. ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஆலோவேரா ஜெல்லு இல்லைன்னா வந்து ரோஸ் வாட்டர் ஜெல்லு. ஆக்சுவலி நான் ரோஸ் வாட்டர் தான் யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். இப்போ ரீசெண்ட் டைமில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ரோஸ் வாட்டர் ஜெல்லுன்னு சொல்லி ஒன்று பார்த்தேன். அதனால் இது வந்து வாங்கி ஒரு 6 மந்த் ஆகிடுச்சு இப்போ யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆனால் நல்லாயிருக்கு. ஒரு ஜெல் ஃபார்மில் இது வருது. நான் இப்போ வந்து குளிச்சுட்டு வந்துட்டு தலை மட்டும் சீவி இருக்கேன். இப்போ நான் இதை அப்ளை பண்ணுறேன். எப்படி தெரியுதுன்னு தெரியலை கேமராவில். ஆக்சுவலி வந்து லைட்டாக இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சம் வந்து போட்டுப்பேன். அதுக்கப்புறம் வந்து இதை அப்படியே வந்து ஜஸ்ட் தேய்ச்சி விட்டுப்பேன். ஜெல்லு மாதிரி நம்ம வந்து மாய்ஸ்சரைசர் பண்ணுற மாதிரி. நான் சின்ன வயசுலேருந்து மேக்கப்லாம் ஜாஸ்தியாக யூஸ் பண்ண மாட்டேங்க. ஜஸ்ட்டு பவுடர் மட்டும் நம்ம எப்படி நைன்டிஸ் கிட்லாம் ஜஸ்ட்டு பவுடர் போட்டுட்டு ஃபேர் அண்ட் லவ்லி போட்டுட்டு சுற்றுவோம், அந்த மாதிரி தான். நான் வந்து மோஸ்ட்லி மேக்கப்லாம் போட மாட்டேன். அவ்வளோதான். இப்போ வந்து வெறும் பவுடர் தாங்க. பாருங்க, கோகுல் சாண்டால். இது வந்து சாண்டல் கலரில் இருக்கு இல்லையா, நமக்கு கம்ஃபர்ட் பவுடர் மாதிரி இருக்கும். அதனால இதை யூஸ் பண்ணுவேன். அப்போல்லாம் வந்து கோகுலில் இந்த டின்னு மாதிரி வரும் இல்லைங்களா, ஸ்டீல் அலுமினியா டின்னு மாதிரி, அதை யூஸ் பண்ணுவேன். இப்போ வந்து இதை யூஸ் பண்ணிகிட்ருக்கேன். ஆக்சுவலி பாண்ட்ஸு கூட நான் யூஸ் பண்ணுவேன். பாண்ட்ஸ்லேயே கூட இப்போ கோல்டன் கலர், அதாவது இந்த கலரில் வரும், அதை யூஸ் பண்ணுவேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த கலர் வராது, அப்போ வந்து பிங்க் கலர் பாண்ட்ஸ் வரும் இல்லைங்களா, அதையே யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். மோஸ்ட்லி வந்து அதிகமாக மேக்கப்னு நான் போடுறது இல்லைங்க. நேச்சுரலாக இப்போ வந்து நான் எப்படி காலையில் வந்து இந்த கிளென்சிங் பண்ணுறது, ஃபேஸ் பேக் போடுறது, இதெல்லாம் வந்து போடுவேன். அப்புறமா ஏதாவது வந்து கொஞ்சம் வெளியில் போகணும், ஏதாவது ஃபங்க்ஷன் அந்த மாதிரி வந்து இருக்கும்போது ஃபேஷியல் வந்து பண்ணிப்பேன். அதில் ஃபஸ்ட்டு வந்து கொஞ்சம் எப்பயாச்சும் வந்து கொஞ்சம் மேக்கப் பண்ணும்போது, ரொட்டீன் பண்ணும்போது வந்து யூஸ் பண்ணுவேன். இப்போல்லாம் பண்ணுறதே இல்லை. ஸ்டார்டிங்கில் எப்படி இருந்தோன்னா அதே மாதிரி இருந்துக்கலாம், எதுக்கு தேவையில்லாமல் நடுவில் வந்து இந்த கெமிக்கல் அதெல்லாம் போடணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் ஸ்டாப் பண்ணிட்டேன். அப்போல்லாம் வந்து ஃபேர் அண்ட் லவ்லி இந்த மாதிரி ஃபவுண்டேஷன் இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணுவேன். லாக்மேயில் வந்து டே க்ரீமு, அதுக்கப்புறம் நைட் க்ரீமு இதெல்லாம் வந்து யூஸ் பண்ணிட்டு இருந்தேன். சம்டைம் மேரேஜ் ஆனதுக்கு அப்புறமா <laughs> கொஞ்ச நாள் யூஸ் பண்ணிகிட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து குங்குமம், இதில் தான் வந்து குங்குமம் வச்சுருக்கேன். ஆக்சுவலி வந்து ஒரு ஃப்ரெண்டு குங்குமம் பற்றி ரிவ்யூ பண்ண சொல்லியிருந்தாங்க, எந்த குங்குமம் நல்லா இருக்குன்னு. சீக்கிரமாக நான் சொல்கிறேங்க. நான் வந்து இந்த மாதிரி பட்ஸு யூஸ் பண்ணுவேன் குங்குமம் வைக்கிறதுக்கு. நம்ம வந்து இப்படி எடுத்தோம்னா ஜஸ்ட்டு அப்படியே வந்து இப்படி வச்சுக்கலாம். இப்படி ரவுண்டாக வந்து வந்துடும். இதே வந்து கையில் வச்சோம்னா அந்த அளவுக்கு கரெக்டாக வராது. மேரேஜ் ஆன புதுசில் கையில் தான் வச்சுட்டு இருந்தேன். அதுக்கப்புறமா வந்து ஒரு நமக்கு இந்த ஜாதகம் சொல்கிற மாதிரி டிவியில் வந்து சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரி வந்து கேள்விப்பட்டேன். கையில் வைக்கக்கூடாது விரல்ல, இப்படி தான் வந்து ஏதாவது குச்சியை வச்சியோ இல்லை ஏதாவது பொருள் யூஸ் பண்ணி வைக்கணும் அப்படின்னு பார்த்தேன். அதை பார்த்த அப்புறமா வந்து நான் வந்து கையில் வைக்கிறதில்ல. பட்ஸு வந்து நான் ட்ரை பண்ணேன், நிறைய விஷயம் ட்ரை பண்ணேன், செட் ஆகலை. அப்புறமா வந்து பட்ஸு வச்சு பார்த்தா எனக்கு வந்து கரெக்டாக இருந்தது. அதனால் அதையே வந்து கண்டினியூ பண்ணிக்கிட்டேன்.
இது குங்குமம் வச்சுட்டேன். இப்போ வந்து குங்குமம் வந்து எப்பவுமே நம்ம எப்படி தாலியில் வந்து குங்குமம் வைப்போமோ அந்த மாதிரி கையில் வந்து நமக்கு வளையல் தானே தாலி மாதிரி. அதனால் நான் வந்து தமிழ் பொண்ணுன்றதுனால கண்டிப்பாக தாலியில் குங்குமம் வைக்கணும்னு மனசில் தோணும். அதனால் அதுக்காகவும் மனசுக்காக வச்சுப்பேன். அதுக்கப்புறம் லிப்ஸ்டிக் வந்து ஜஸ்ட்டு ரொம்ப குவாலிட்டியெல்லாம் இல்லைங்க. இது வந்து கொஞ்சமாக ஜஸ்ட்டு லைட்டாக கையில் எடுத்து லைட்டாக தான் போடுவேன், ரொம்ப ஹெவியாக போட மாட்டேன். ஃபங்க்ஷன் டைமு அப்படின்னா கொஞ்சம் நல்லா டார்க்காகவே போடுவேன். இப்போ ரீசெண்ட் டைமில் வெளியில் போக வேண்டியிருக்கு. நான் வெளியில் போகும்போது கண்டிப்பாக வந்து நான் வ்ளாகில் காமிக்கிறேன். அதுக்கப்புறம் வேஸ்லின் இல்லைன்னா இந்த மாதிரி பயோலின், பயோ கேர் இந்த மாதிரி ஏதாவது ஒன்று ஜஸ்ட்டு வந்து அவ்வளோதாங்க மேக்கப் டன். இதில் வந்து என்னென்னா சாமி பூஜை பண்ண அப்புறமா வந்து இங்கே சந்தனம் வச்சுப்பேன். குங்குமம் வந்து சாமிக்கிட்டேருந்து எடுத்து இங்கேயே சேர்த்து வச்சுப்பேன். காஜல் வந்து ஃபஸ்ட்லாம் அப்ளை பண்ணிகிட்டு இருப்பேன். இப்போ கொஞ்சம் கண்ணு பிரச்சனையாக இருக்கனால நான் என்னால் கண்மை போட முடியல. ஆனால் எனக்கு கண்மை போடுறது ஒரு பழக்கமாக இருந்தது. எப்போவுமே வந்து தினமுமே கண்ணில் வந்து மை போடுவேன். இப்போ வந்து நான் போடுறதில்ல. ஏன்னா கண்ணில் வந்து கொஞ்சம் தண்ணி வந்துக்கிட்டே இருக்குது இப்போ ரீசெண்டாக ஒரு 6 மந்த்தாக. அதோட வந்து தலை வலிக்குதுனால இப்போ செக் பண்ணி கண்ணாடியும் கொண்டு வந்திருக்கிறதுனால நான் வந்து போடலை. மற்றபடி வந்து பொதுவாகவே தினமும் வந்து எனக்கு எப்படி வந்து இப்போ பவுடரு, க்ரீமு பொட்டு வைக்கிறேனோ அதே மாதிரி அது கண்மை வைக்கிறதும் ஒரு கண்டினியூவாக நான் பண்ணுற ஒரு விஷயமா இருந்தது. இப்போ வந்து பண்ணலை. எனக்கு இப்போ கொஞ்சம் வந்து கண்ணு பரவாயில்ல, பெட்டராக இருக்குது. இவ்வளோதாங்க மேக்கப் ரெடி. இப்போ வந்து நான் போய் சாமிக்கு பூஜை பண்ணிட்டு வந்துடுறேன். சாமிக்கு பூஜை பண்ணிவிட்டு சந்தனம் வச்சுக்கிட்டு வந்து அதுக்கப்புறம் பகவத்கீதை படிப்பேன். பகவத்கீதை படித்த அப்புறமா வந்து என்னோடய காலையில் டிஃபன் செய்கிறது எல்லாம் வேலையெல்லாம் ஆரம்பிச்சிருவேன்.
நான் வெளியில் வந்து காட்டுறேன் பாருங்கள். எதுவுமே மேக்கப் போட்ட மாதிரியே தெரியாது. ஏன்னா நம்ம வந்து மாய்ஸ்சரைசர் பண்ணுறதுக்கு நான் rose water, rose gel use பண்ணுறேன். ப்ளஸ் பவுடர் வந்து ஜஸ்ட் லைட்டாக தான் அப்ளை பண்ணுவேன். அதனால் வந்து நான் மேக்கப் போட்ட மாதிரியே தெரியாது. ஒரு வேளை இந்த க்ரீம்லாம் போட்டால் Fair and Lovely, BB cream, foundation, இந்த மாதிரி லாக்மே வந்து டே க்ரீம் ஒன்று அந்த கலரில் வருது, அந்த மாதிரி அதெல்லாம் வந்து யூஸ் பண்ணும்போது நல்லா வந்து ஹெவியாக மேக்கப் பண்ண மாதிரி தெரியும். நான் இங்கே ஒரு ஃபோட்டோ என்னோடதை ஆட் பண்ணுறேன் பாருங்கள். நான் ஃபஸ்ட்டு வந்து மேக்கப்லாம் எப்படி போடுவேன்னு சொல்லிட்டு நான் காமிக்கிறேன். ஒரு சின்ன சின்ன ஃபோட்டோஸ்லாம் ஆட் பண்ணுறேன். அதில் வந்து நான் பேசிக் நிறைய க்ரீம்லாம் யூஸ் பண்ணியிருக்கேன். அதுக்காக யூஸ் பண்ணதே இல்லைன்னெல்லாம் பொய் சொல்ல மாட்டேன், யூஸ் பண்ணியிருக்கேன். ஒரு சில ஃபோட்டோஸ் வந்து நான் இங்கே ஆட் பண்ணுறேன். இப்போ
இதெல்லாம் நான் சென்னையில் இருக்கும்போது எடுத்த ஃபோட்டோஸுங்க. அதுக்கப்புறம் ஹெவி மேக்கப்பும் கூட. ஃபோட்டோ வந்து அந்தளவுக்கு கிளியராக தெரியாது. இருந்தாலும் அப்போ வந்து ஹெவியாக மேக்கப் போட்டுட்டு தான் இருந்தேன்னு சொல்லி காமிக்கிறேன். ஏன்னா சுத்தமாக மேக்கப்பே நான் போடலன்னு சொல்லி அப்படியே வந்து பொய் சொல்ல மாட்டேன். இப்போ வந்து நேச்சுரலான க்ரீம்ஸ்லாம் அப்போவுமே கூட இதை நேச்சுரலாக யூஸ் பண்ணுவேன். ஆனால் ஒரு சில இன்க்ரீடியன்ட் வந்து கொஞ்சம் கடையிலேருந்து வாங்கி யூஸ் பண்ணுவேன். இப்போ மதியத்துக்கு என்ன சமைக்கலான்னு சொல்லி பார்க்கலாம். இன்றைக்கி வந்து சாதம் செஞ்சு பச்சை புளி ரசம் செய்ய போகிறேங்க. ஆக்சுவலி ரொம்ப நாளாக வந்து பச்சை புளி ரசமே செய்யலை. வீட்டில் எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, பசங்களும் சரி ஹஸ்பண்டும் சரி. சரி அதையே செய்யலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ஒரு சைட் டிஷ்க்கு கத்திரிக்காவும் தக்காளியும் நல்லா கழுவிட்டு இந்த மாதிரி கட் பண்ணி கடாயில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி அதில் இதை ஆட் பண்ணி ஹை ஃப்ளேமில் வச்சு மூடி போட்டு வச்சுட்டேன். கொஞ்சம் நேரம் கழித்து நல்லா இந்த மாதிரி வாசனை வந்த அப்புறமா டக்குன்னு வந்து அடுப்பை சிம்மில் போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து மறுபடியும் கலக்கி விட்டு மூடி வைக்கணும். இதே மாதிரி கொஞ்ச நேரம் நம்ம வேக வச்சோம்னா சூப்பராக வந்து வந்துடும் கத்திரிக்காவும் தக்காளியும். அதுக்கப்புறம் அடுப்பு மேலே ஒரு பக்கம் பால் வச்சு சூடு பண்ணிட்டேன். பால் நல்லா சூடாகியாச்சு. சாதமும் வந்து செஞ்சுட்டேன். சாதம் செஞ்சுட்டு இந்த பக்கம் கத்திரிக்காயும் தக்காளியும் நல்லா வந்து வதங்கின அப்புறமா அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை நல்லா சில்லுன்னு ஆகிறதுக்காக வச்சுருக்கேன். சாதத்தில் வந்து 2 உருளைக்கிழங்கும் சேர்த்து வந்து செஞ்சுருந்தேங்க. ஏன்னா அந்த சாதத்துலேயே வந்து உருளைக்கிழங்கு வேக வச்சுட்டா நமக்கு மறுபடியும் தனியாக வேக வைக்க வேண்டி இருக்காது. தக்காளியும் கத்திரிக்காயும் இப்படி நல்லா மேஷ் பண்ணிட்டேன். ஆக்சுவலி வந்து நிறைய ஃப்ரெண்ட்ஸ் வந்து கமெண்ட் பண்ணுவாங்க, நீங்கள் வீடியோ எடுக்கும் போதே வந்து பேசிகிட்டே வாங்கன்னு சொல்லி. நான் வந்து மியூட் பண்ணிவிட்டு வாய்ஸ் ஓவர் தனியாக கொடுப்பேன். ஏன்னா நம்ம சமைக்கும்போது சவுண்டில் வந்து சரியாக கேட்காம இருக்கலாம், இல்லை ரோட் சைடில் பஸ்ஸு வண்டியெல்லாம் போகுது வருதுன்னும் போது கேட்காம இருக்கலாம். வீட்டில் வந்து யாராச்சும் ஏதாவது பேசுகிறாங்கன்னா அந்த சவுண்ட்ஸ்லாம் கேட்கும். அதனால் வந்து நான் மியூட் பண்ணிவிட்டு போட்டுட்டு இருந்தேன். இப்போ ஒரு சில ஃப்ரெண்ட்ஸுங்க சொன்னதுனால நான் வந்து இப்போ கொஞ்சம் ஆட் பண்ணால் இப்படி பேசுகிறேன், உங்களுக்கு ஓகேவான்னு சொல்லுங்கள் கமெண்ட்டில். இந்த கத்திரிக்காய் தக்காளியில் நான் வேக வச்ச உருளைக்கிழங்கையும் இதோட மேஷ் பண்ணி போட்டுட்டு 2 பச்சை மிளகா உப்பு போட்டு இதை நல்லா மசிச்சு நான் எடுத்துகிட்டு வந்துடுங்க. அவ்வளோதான், வேறு எதுவுமே சேர்க்க தேவையில்லை. கடுகெண்ணெய் ஒரு ஸ்பூன் சேர்த்தோம்னா வாசமாக இருக்கும். கடுகெண்ணெய் ப்ளஸ் இந்த காய், இதோட உருளைக்கிழங்கு, உப்பு கொஞ்சம், பச்சை மிளகா ஒரு 2 போட்டு நல்லா மசிச்சு கொண்டு வந்துட்டேன். இந்த சைட் டிஷ் இங்கே இருக்குது. பச்சைப்புளி ரசம் ப்ளஸ் சாதம். இது வந்து அப்பா கோயிலேருந்து கொண்டு வந்த பிரசாதம். பிரசாதத்தை வந்து சாப்பிட்டுக்கிறேன் ஃபஸ்ட்டு. அதுக்கப்புறம் வந்து சாதம். பசங்க வந்து ஆல்ரெடி ஸ்கூலில் சாப்பிட்டுட்டு வந்துட்டாங்க. அவங்க வந்து ஸ்கூலில் எக்ஸாம் நடக்குது அப்படின்றதுனால 1 மணிக்கே வந்து வந்துட்டாங்க. நான் வந்து சாப்பாடு சாப்பிட சொன்னால் கொஞ்சமாக வந்து சாப்பிட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு உட்காந்தாங்க. 2 பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் வந்து சாதம் ஊட்டி விட்டேன். லைட்டாக வந்து ஊட்டிட்டு ஸ்வீட்டாக இருக்கிற சாதம் வந்து குட்டி பையன் சாப்பிட ஆரம்பித்தான். அண்ணா வந்து ரசம் சாப்பிட ஆரம்பிச்சிட்டாரு. 2 பேருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் ஒரு 2-3 வாய் ஊட்டி விட்டேன். அதுக்கப்புறமா வந்து நானும் சாப்பிட்டுட்டு பாத்திரம் எல்லாம் கழுவி எல்லாத்தையும் எடுத்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். கொஞ்சம் பூ கட்டிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி வந்து பெரிய தட்டை கொண்டு வரல, மாமியார் மறந்துட்டாங்க. அதனால் அப்படியே அப்படியே கவர்லேயும் பையிலையும் வச்சு கட்டிகிட்ருக்கேன். இப்போ அரிசி வாங்க போகணும்.
କୁଆଡ଼େ?
ମୁଁ ଆସେ, ଚାଉଳ ଆଣିକି ପରା।
ମତେ 5 ଟଙ୍କା ଦେଇନି।
ମୁଁ ଚାଉଳ ଆଣିବାକୁ ଯାଉଛି, ମୁଁ କ'ଣ ବୁଲିବାକୁ?
ଦେଇଦେବି।
ବାବୁଲ ଭାଇ ସକାଳେ କେତେବେଳେ ଯାଉଛନ୍ତି? 9ଟାରେ। କେତେବେଳେ ରାତି ପହଞ୍ଚିବାକୁ? ଘଣ୍ଟାଟା ଉପରେ ଲାଗିବ ବୋଧେ।
ସେଠି ପହଞ୍ଚିଲା କାଲି ଯିବ ବୋଲି କହୁଥିଲା।
କେତେ କିଲୋ ଚାଉଳ
ଟେନସନ୍ ନାହିଁ, ଗୋଟେ ଥର ପରିଶ୍ରମ କରିଦେଲେ।
ମୁଢ଼ିକି କ'ଣ କହିଲ, ସେ ଯେଉଁ କଳା ଯେଉଁ ଅଛି ତା ଦେହରେ ପକେଇକିରି ଏମିତି ଇଏ କରିକିରି ଛାଡ଼ିଦେବ ସେ। ହଁ ବା ହେଉଛି ଶେଷ କୋଉ ଦିନ ହେଲା।
ଯିବେ, ମୁଁ ଥୋଇଦେବି।
ହଉ ନାନୀ, ଆଉ ଆସିବେ କେତେବେଳେ? ଆସିଲେ ଘର ଆଡ଼େ ଆସିବେ।
ହଁ, ମୁଁ ଭାବୁଛି ସେୟା ତ ନଦେବେ ଘରକୁ ତମ ଘରକୁ ଯିବାକୁ
ଏଇଠି ଦେଉନା, ଏଇଠି ଦେଉନା।
ଏଇଠି ଆମେ ନେଇଯିବୁ।
ତାପରେ ଥୋଇଦେବ, ତାପରେ ଥୋଇଦେ ନହେଲେ।
ହଁ, ହବଟି ଜାଗା ସବୁ।
ହଁ, ସେ ହବ।
ଯାହା ଆମର କଥା ଗୋଟେ ଜିନିଷ ଥିବ।
ହଉ, ବସି ପଡ଼ା।
ଚାଲ।
ବଢ଼ିଆ ହେଲା, ମୁହଁ ବନ୍ଧା ହେଇଗଲା।
ଆଉ ମୁହଁ ବନ୍ଧା ହେଲା।
ଚାଉଳ। ଏଇଟା ବନ୍ଦ ହେଇଛି, ସେଥିରେ କ'ଣ ପାଣି ପଡ଼ିବ?
କୋଉଟା?
ଏଇ ଟାଙ୍କି ଯେଉଁ ପେଟ୍ରୋଲ ଯେଉଁଠି ପଡ଼ୁଛି।
ନା ନା, ମୁଁ ଶୋଇ ପଡ଼ିବି ବୋଲି ମୋ ମୁଣ୍ଡରେ ସକାଳୁ ପାଣି ପଡ଼ିବ।
ଆଉ ହଁ, କେମିତିଆ?
2 ଦିନ ଉଠିକି ପାଣି ପଡ଼ିବନି।
ହଁ।
ଛୁଆ କୁଆଡ଼େ
உடனே ஃபுல்லாக இருந்துச்சு. சரி, நல்லா நனைஞ்சிட்டேன். இன்னும் ஃபேனில் போய் உட்கார. அம்மா விளக்கு வந்து அம்மா ஏற்றிட்டாங்க ஏற்கனவே. அதனால் போய் சாமி மட்டும் கும்பிட்டுட்டு அதுக்கப்புறம் நான் பகவத்கீதை மட்டும் படிச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு சின்னவர் வந்து படிச்சுட்டு இருந்தார். அண்ணாக்கு வந்து எக்ஸாம் ரிவைன் பண்ணதுனால அவர் ஃபஸ்ட்டே பண்ணி முடிச்சிட்டாரு. நான் வந்த அப்புறம் இப்போ சின்னவர் வந்து படிக்க ஆரம்பிச்சிருந்தார். ரெண்டு பேரும் வந்து படித்து முடிச்சிட்டாங்க. எக்ஸாம் நடக்கிறதுனால ஈவினிங் வந்து டியூஷன் சீக்கிரமாகவே வந்துடுறாங்க வீட்டுக்கு. இவர் படிச்சுட்டு அவர் படிச்சுட்டு ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி படிச்சுட்டே இருந்தாங்க. அதுக்கப்புறம் நான் பகவத்கீதை படிக்கும்போது இவர் ஃபோன் பிடிச்சிட்டு நின்றுட்டு இருந்தார். நான் அரிசி வாங்கிட்டு வந்தேன் இல்லைங்களா, இதுதாங்க ரேஷன் அரிசி. ஒடிஷாவில் 20 கிலோ வந்து எங்களுக்கு கொடுக்குறாங்க. ஆக்சுவலி ஒருத்தருக்கு 5 கிலோன்ற கணக்கில் 20 கிலோ 2 மாதத்துக்கு எனக்கும் என் ஹஸ்பண்டுக்கும் கொடுத்துருக்காங்க. பசங்களோட பேர் வந்து இன்னும் ஆட் பண்ணலை. ஆக்சுவலி நாங்கள் ஆட் பண்ணிட்டோம், கவர்மெண்ட் ஆளுங்க ஆட் பண்ணலை. ரொம்ப நாள் ஆச்சு. அதுவும் இல்லாமல் நாங்கள் சென்னையிலேயே இருந்துட்டு இப்போ தான் வந்ததுனால கொஞ்சம் வந்து லேட் பண்ணுறாங்க நேம் ஆட் பண்ண. ஸ்டார்டிங்லேயே பசங்க பிறந்த உடனே ஆட் பண்ணியிருந்தா இப்போதைக்கு ஆட் பண்ணியிருப்பாங்க போல். நாங்கள் 5 இயர்ஸ் தான் ஆச்சு ஒடிஷாவுக்கு வந்து, அதனால் கொஞ்சம் லேட் ஆகுது. பரவாயில்ல, பார்க்கலாம். அதுக்கப்புறம் சுக்கு காப்பி குடிக்கணும். கொஞ்சமாக வந்து காஞ்ச இஞ்சி இருந்தது, அதை தட்டி போட்டு மஞ்சத்தூள் போட்டு சர்க்கரை போட்டு கொதிக்க வச்சு அதை வந்து வடித்து பசங்களுக்கும் கொடுத்துட்டு நானும் குடித்தேன்.
ଜାଣିନଥିଲା, ଏଇନା ଛାଡ଼ିଦେ, ଆଉ ଥରକୁ ହେଲେ ମୁଁ କହିବି।
அதுக்கப்புறம் அப்பாவுக்கும் கொடுத்தேன். இது வந்து கோல்டுக்கு நமக்கு ரொம்ப நல்லாயிருக்கும், ஒரு சில டைமில் குடிக்கலாம். அதை போட்டு குடிச்சிட்டு அதுக்கப்புறமா லைவ் பண்ணிட்டு இருந்தேன். லைவ் முடித்த அப்புறமா வந்து பசங்களை சாப்பிட்றதுக்கு சொன்னேன். பெரியவன் கோயிலாண்ட கிளம்பிட்டான் சாப்பிட்டு வரேன்னு. வெள்ளை சாதம் வந்து மதியம் செஞ்சது சாதம் இருக்குங்க, இவ்வளோ எடுத்திருக்கேன். அதுக்கப்புறம் இங்கே வந்து இந்த டங்கோ பசலைக்கீரைன்னு சொல்லுவேன் இல்லைங்களா, அந்த ரெசிபி வந்து அந்த பக்கம் வீட்டிலேருந்து எங்கள் ஓரக்குத்தி கொடுத்து விட்டாங்க. ஏன்னா நான் வந்து பச்சை புளி ரசம் கொடுத்துருந்தேன். அதுக்கப்புறம் அவங்க வந்து இது கொடுத்தாங்க. இது நான் மதியம் செஞ்சு அதே சட்னி. குழந்தைக்கு வந்து பிரசாதம் அப்பா கொண்டு வந்தாங்கன்னு சொன்னேன் இல்லைங்களா மதியம், அந்த பிரசாதம் இதுதான் இப்போ சாப்பிட போகிறோம் 3 பேரும் 2 பேரும். பெரியவன் வந்து கோயிலில் சாப்பிட்டு வந்துடுவான். பச்சை புளி ரசம் கொஞ்சம் இருக்குது, வேணும்னா ஆட் பண்ணிப்பேன், இல்லைனா வந்து இந்த சட்னியும் கீரையும் வச்சு சாப்பிட்ருவேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் பாத்திரத்தெல்லாம் கழுவிட்டு இருந்தோம். கோயிலாண்ட மணி அடிக்கிற சத்தம் கேட்குதுங்களா? சொல்ல சொல்ல பூஜை நடக்குது, நவராத்திரி போல் 16 நாள். இப்போ வந்து பையன் பெரியவனும் சாப்பிட்டுட்டு வந்துடுவான். வந்து அப்புறமா நாங்கள் எல்லாம் பாத்திரத்தெல்லாம் கழுவி எடுத்து வச்சிட்டோம், நானும் சின்னவனும். பெரியவன் வந்த அப்புறமா பாயெல்லாம் போட்டான் ரெடி பண்ணி. அதுக்கப்புறம் மதியம் செஞ்ச சாதம் வந்து அப்படியே வந்து அதிகமாக இருந்ததுங்க. அதனால் தண்ணி ஊற்றி வச்சுட்டேன். இதை நாளைக்கு கஞ்சி சாதம் சாப்பிட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா வந்து தண்ணி ஊற்றி நம்ம வந்து மிக்ஸ் பண்ணணும். சாதம் வந்து கெட்டியாக ஒரு சில இடத்துல நிற்கக்கூடாது இல்லையா, அதனால் எல்லாம் மிக்ஸ் பண்ணி தண்ணி ஊற்றி மூடி வச்சுட்டேன்.
வந்து எல்லா வேலையும் முடிச்சிட்டேங்க. பாத்திரம் எல்லாம் கழுவிட்டேன், தண்ணியை பிடிச்சிட்டு வந்து வச்சுட்டேன். தூக்கம் பயங்கரமாக வந்துருச்சு பெரியவருக்கு. கோயில் வந்தது சாப்பிட்டு இப்போ தான் வந்தான். சின்னவன் ஆல்ரெடி தூங்கிட்டான். ஆக்சுவலி சின்னவர் வந்து நடுவில் படுக்கணும்னு சொல்லிட்டு நடுவில் படுத்திருக்காரு. அண்ணா அந்த பக்கம் படுத்தாரு. என் பக்கத்தில் படுக்கணுன்னால தம்பியை வந்து அந்த பக்கம் தள்ளுறதுக்கு ட்ரை பண்ணிகிட்ருக்காரு. அந்த பக்கம் தம்பியை தள்ளி விட்டுட்டு இவர் வந்து நடுவில் படுப்பார், நான் இந்த பக்கம் படுக்கிறேன். ஆக்சுவலி சைடில் கட்டிலில் வந்து கீழே விழுந்துடக்கூடாதுன்றதுனால சரி அந்த பக்கம் ஒருத்தர் நடுவில் ஒருத்தர் படுங்க, நான் இந்த பக்கம் படுத்துட்ருக்கேன். ஆமாம், இப்போ வந்து அவர் முழிச்சிட்டு இருந்தால் அழுவார், நான் தான் அம்மா பக்கத்தில் படுப்பேன். இவரும் வந்து நானும் அம்மா பக்கத்தில் படுக்கணும்னு சொல்லிட்டு அந்த பக்கம் தள்ளி விட்டுட்டு தூக்கத்தில் இந்த பக்கம் வந்துட்டார். காலையில் எந்திரிச்சிக்கும் போது ரெண்டு பேருமே எந்திரிச்சிருவாங்க, அதனால் சரியாக தெரியாது தூக்கத்தில். ஆனால் சின்னவர் கண்டுபிடிச்சிட்டாரு, ஒரு வேளை அந்த பக்கம் படுத்திருந்தேன் அப்படின்னா அழுவ ஆரம்பிச்சிருவான். இவர் வீட்டில் இருக்கிற டைமில் ஓகே ரெண்டு பேரும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் படுத்துருவாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஒருத்தர் போயிட்டு அப்பா கிட்ட ஒருத்தருக்கு, அம்மா கிட்ட ஒருத்தர், அந்த மாதிரி படுப்பாங்க. இப்போ அவர் வந்து வெளியில் இருக்கிறதுனால ரெண்டு பேருக்கும் வந்து அம்மா பக்கத்தில் படுக்கணும்னு சொல்லி மாற்றி மாற்றி ஒரு சின்னவர் வந்து தூங்கின அப்புறம் அந்த பக்கம் தள்ளி விட்டுருவான். ஒரு ஒரு நாளில் வந்து அந்த எந்திரிச்சிட்டு நடுராத்திரியில் பார்த்துட்டான்னா அவன் படுத்திருந்தா அழ ஆரம்பிச்சிருவான் பயங்கரமாக, மாமா பக்கத்தில் படுத்திருந்தேன் என்னை தள்ளி விட்டீங்கன்னு சொல்லி. அதுக்கப்புறம் காலையில் வந்து ஒரு வேளை தூக்க கலக்கத்தில் இருந்தான்னா ஞாபகம் வராது, டக்குன்னு வந்து அண்ணா அந்த பக்கம் தள்ளி படுத்துருவார். அதெல்லாம் உஷாரா. இப்போ நல்லா தூக்கம் வந்துருச்சு, ரெண்டு பேரும் நல்லா தூங்கிட்டாங்க ஆல்ரெடி. இப்போ தான் முழிச்சிட்டு இருந்தேன் அண்ணா, படுத்தவொடனே தூக்கம் வந்துருச்சு. ஏன்னா 4 மணிக்கே காலையில் எந்திரிக்கிறது, அதோட பகல் ஃபுல்லாக வந்து வேலை, படிக்கிறது, விளையாடுறது, பிஸியாகவே இருக்காங்க. இப்போ வந்து 11 மணி ஆகுதுங்க, தூங்க போகிறோம். எல்லோரும் நல்லா சாப்பிட்டு சந்தோஷமாக சேஃபாகவும் பத்திரமா வருங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.